ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கருவாடு, நெத்திலி கருவாடு தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நெத்திலி கருவாடு செய்யறதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் பூண்டை நல்லா போட்டு வதக்கிக்கணும். பூண்டை போட்டு வதக்கிட்டு பூண்டு நல்லா கோல்டன் கலரில் வரணும். கோல்டன் கலரில் வந்த உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயமும் தக்காளியும் கூட சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கருவாடு போட வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். எங்களுக்கு இந்த காரம் போதும். நாங்கள் 3 ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறோம். லாஸ்ட்டில் வந்து மிளகு போட போகிறோம். அதனால் வந்து இதோட காரம் வந்து நாங்கள் கம்மியாக போட்டுக்கிறோம். உப்பு வந்து கருவாடுன்றதுனால உப்பை நீங்கள் பார்த்து போட்டுங்க. நாங்கள் கொஞ்சமாக இப்போ நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் வந்து உங்களுக்கு வேணும்னா நல்லா ஊற்றி இன்னும் கூட எண்ணெய் நல்லா ஊற்றிக்கணும். இந்த ஸ்மெல் போட்டோம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் கருவாடு போடலாம். எல்லாவோட பச்சை ஸ்மெல்லாம் போச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலி கருவாடை இதில் நான் சேர்க்க போகிறேன். தண்ணி அடியில் இருக்கும், அப்படி சேர்க்கக்கூடாது.
மச்சான், அங்க என்னடா ஏதோ வாசனை அடிக்குது.
எடுத்து இந்த மாதிரி தான் போடணும்.
ஏ, அவங்க வீட்டுல கருவாடு வறுக்கிறாங்கடா.
இந்த தண்ணியோட சேர்க்கக்கூடாது.
கருவாடா? இவங்க அப்படி இப்படி நவுந்தாதானே நம்ம வயிற்றுக்குள்ள இதை இறக்க முடியும்.
இந்த மாதிரி க்ளீன் பண்ணதை இதில் போடணும்.
ஏய், அவங்க நவுறவே மாட்டேங்கிறாங்கடா. அவங்க வறுக்கிறாங்க வறுக்கிறாங்க வறுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்போதான் நவுருவாங்களோ தெரியல. எனக்கு வேற ஒரே பசியாக இருக்குடா.
கடைசியாக மிளகுத்தூள் போட போகிறோம். அதனால் என்ன பண்ணணும், இப்போதைக்கு கொஞ்சமாக சும்மா தண்ணி தெளித்து தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்தில் இந்த நெத்திலி கருவாடு வெந்துடும்.
நம்மளை பார்த்தோன்னே அவங்க உஷாராகிறாங்கடா.
அதனால தட்டு போட்டு மூடி வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் கருவாடு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், எடுத்து வச்சிருந்த மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டிருக்கோம். இதை போட்டு சிம்மிலே கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான நெத்திலி கருவாடு ரெடி ஆகிடும். நீங்கள் தொக்கு வேணும்னா அதிகமாக வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துங்க. எங்களுக்கு தொக்கு தேவையில்லை, அதனால நாங்கள் வெங்காய தக்காளி சேர்க்கல. இந்த மாதிரி ட்ரையாக இருந்தால் போதும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும்.
ஈஸியான நெத்திலி கருவாடு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.